சூப்பராக மணக்க மணக்க நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஏக்கோ ஏக்கோ நிப்பாட்டுக்கா, உனக்கு இதே வேலை தான், சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு உசுப்பு ஏத்துற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. கொஞ்சம் கூட மீன் உடையாம எப்படி இருக்கு பாருங்க. இப்படி வைக்கணும் மீன் குழம்புனான்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. இப்போ தேன் மாதிரி இருக்கிற நம்ம மீன் குழம்பு ஊற்றிடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதில்ல? ஓ my God, மீன் குழம்புனா இப்படி தான் இருக்கணும்னு எல்லாரும் பாராட்டல. அப்புறம் கேளுங்க என்ன. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்காங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, cook with sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் ஒன் கேஜி ஆர்டரா இருக்கணும். கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மீன் குழம்பு. ரொம்ப சுவையா எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையா subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் டியூனா மீன் எடுத்திருக்கேங்க. தமிழ்ல இதை சூறை மீன்னு சொல்லுவாங்க. நீங்க எடுக்கிறது எந்த மீனா இருந்தாலும் சரி, இப்போ நான் செய்யற இதே ஸ்டைலே செய்யலாங்க. நான் வந்து ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேங்க. இந்த மீன்ல இருந்த தோலும் எடுத்துட்டேன். தோல் வந்து கொஞ்சம் திக்கா இருக்கும், எனக்கு பிடிக்காது. நீங்க விருப்பப்பட்டா தோலோடையும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பர்டிகுலரா ஏன் இந்த மீன் எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மீன்ல நிறைய விட்டமின் பெனிஃபிட்ஸ் இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுல ஒமேகா த்ரீ நிறைய இருக்கு. இது வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த மீன் கிடைச்சா இப்போ நான் செய்யற இதே ஸ்டைலே ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த மீனை அப்படியே நம்ம குழம்புல போடாம இதுக்கு ஸ்பெஷலா கொஞ்சம் மசாலாலாம் போட்டு செஞ்சோமா ரொம்ப ருசியா இருக்குங்க. இப்போ தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். நம்ம ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மசாலா தான் போடணும். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் டு ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் போடலாங்க. இதோடைய காஷ்மீர் மிளகா பொடி ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி போடும் போதும் நல்ல கலர் கொடுக்கும். காரம் கம்மியாக தாங்க இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட காஷ்மீர் மிளகா பொடி இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகா பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகா பொடி நம்ம கிட்ட இருக்குங்க. வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். பட் எனக்கு வந்து எப்பயுமே மீன் குழம்பு வந்து தேங்காய் எண்ணெயில் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த டியூனா மீன் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மற்ற மீனை விட இது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். பட் இது ஒன்ஸ் வேக ஆரம்பிச்சுன்னா அப்படியே நல்லா ஹார்ட் ஆகிடும். நான் வந்து என் பையனுக்காக இதை அடிக்கடி செய்வேங்க. இந்த மீனை பொரிச்சு கொடுக்கறத விட இப்படி குழம்பா செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் விட்டமின்ஸ் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எண்ணெயில் போட்டு ஃபுல்லாக பொரிச்சிட்டா இந்த மீனில் இருக்கிற சத்துலாம் போயிடுங்க. இந்த மாதிரி இப்படி மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணும் போதும் இந்த மீனில் மசாலா இறங்கிட்டு நம்ம மீன் பீஸ் சாப்பிடும் போதும் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க. இது குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊறணும். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ புளி ஊற வச்சுக்கலாங்க. நான் பெருசாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேங்க. இப்போ இது சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போதும் புளி நல்லா சீக்கிரமாக ஊறிடுங்க. இது அப்படியே நல்லா ஊறட்டும், ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு ஒரு மசாலா வதக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், இதிலே போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இது லேசாக செவக்கிற மாதிரி வதக்கலாங்க. பூண்டு செவந்துடுச்சுங்க. இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் முழு மிளகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கண்டிப்பாக போடுங்க, ஆனால் கம்மியாக போடணும், ரொம்ப சுவையாக இருக்கும். மீன் குழம்புக்கு போய் சோம்பான்னு மட்டும் நினைக்காதீங்க. சும்மா ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கலாம், அது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கால் டீஸ்பூன் கடுகும் போட்டுக்கலாம். கடுகும் கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஆனால் கம்மியாக போடணும். அடுத்தது ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை லேசாக செவக்கிற மாதிரி வதக்கலாங்க. வெங்காயமும் பிங்க் கலராக மாறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டுடலாம். இது அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாங்க, போதும். அடுத்தது மீடியம் சைஸ் பழமாக மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதிலே போட்டுடலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு இதிலே அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாங்க. மீடியமான அனல்லே இந்த தக்காளியில் இருக்கிற தோல் கலண்டு வர மாதிரி வதக்கலாம். எப்பயுமே மீன் குழம்புக்கு நிறைய பேர் தக்காளி கம்மியாக போடுவாங்க. பட் நான் வந்து தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் போடுவோங்க. இதுதான் என்னுடைய மீன் குழம்போட சீக்ரெட்னு கூட சொல்லலாம். புளி ரொம்பவும் அதிகமாக இருந்ததுன்னா நிறைய பேருக்கு சாப்பிடவே பிடிக்காதுங்க. ஸோ தக்காளி அதிகப்படுத்தி புளியை கம்மி பண்ணுங்க. எப்பயுமே நான் இது சொல்லுவேன். புளி ஊற்றின எல்லா குழம்புக்குமே இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். தக்காளிலாம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு, தோல் கழுண்டு வருது. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இந்த ஸ்டேஜில் நான் தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருக்கேன், இதிலே போட்டுடலாம். தேங்காய் பால் வேணாலும் ஊற்றிக்கலாம் லாஸ்ட்டாக மீன் குழம்புல. அப்படி இல்லைன்னா தேங்காய் வேணாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கணும். ஸோ தேங்காய் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்காய் மட்டும் நீங்கள் அதிகமாக போட்டீங்க உங்கள் மீன் குழம்போட டேஸ்ட்டே போயிடுங்க. ஸோ எந்த அளவுக்கு தேங்காய் கம்மியாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு சுவையாக இருக்கும். தேங்காய் அதிகமாக போகும்போதும் குழம்பு அப்படியே மத மத மதன்னு ஆயிடும். ஸோ ஜஸ்ட் இப்படி ஒரு ரெண்டு கலர் கிளறுனா போதுங்க.
இப்போ தேவையான காரப்பொடியும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. என்னடாப்பா மீன்லேயும் போட்டிருக்கா இப்பயும் போடுறாளேன்னு நினைக்காதீங்க. இதில் காரம் அதிகமாக வராது, பட் நல்ல கலர் கொடுக்கும். அடுத்தது முக்கியமான பொருள் குழம்பு மிளகா பொடி. ஸோ குழம்பு மிளகா பொடி நான் மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதிலே போட்டுடலாங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறி கொடுத்தா போதும். இந்த மாதிரி மசாலாவை நல்லா வதக்கி அரைச்சி மீன் குழம்பு வச்சா ரொம்ப சுவையாக இருக்குங்க. போதுங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு வந்துடுறேன். இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டுங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ மீன் குழம்பு கூட்டி வச்சிடலாம். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஊற்றினாதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பணல் மீடியமாக வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதிலே கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக போடணுங்க, இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். கடுகு நம்ம இப்போ போட வேண்டாம், லாஸ்ட்டாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுப்போம், அப்போ போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாங்க. வெந்தயம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தது ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு முழு மிளகும் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக தாங்க. அங்கங்கே மிளகு போடுறா சீரகம் போடுறான்னு நினைக்காதீங்க. இதே ஸ்டைலே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்தது அஞ்சு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாங்க. இப்போ இந்த பூண்டு நல்லா செவக்கட்டுங்க. பூண்டு நல்லா செவந்துடுச்சுங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது பத்து சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன், இப்போ இதுவும் போட்டுடலாங்க. மீன் குழம்புக்கு போய் பெருங்காயமான்னு நினைக்காதீங்க, ப்ளீஸ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயமும் நல்லா செவக்கட்டும். வெங்காயமும் செவந்துடுச்சுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். ஜஸ்ட் இப்படி ஒரே ஒரு கலர் கலர்னா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் ஊற்றினா அப்படியே மேலே தெறிக்கும். ஸோ ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. அடுப்பு நல்ல மீடியமாக வச்சு இதை ஒரு கலர் கலரி கொடுத்துடலாம். இந்த மசாலாவை ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. மசாலா நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இனிமேல் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நான் மிக்சி ஜாரை கழுவி தாங்க தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அப்படியே ஒரே ஒரு கலர் கலரிக்கலாம். இனிமேல் புளியும் கரைச்சி ஊற்றிடலாம். சக்கையை வடிகட்டி புளி தண்ணி ஊற்றிடணுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு மீன் குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கணுங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப சுருன்னு இருக்குதான்னு பார்க்க வேண்டாம், ஏன்னா மீனில் வேறு மசாலா பொடி போட்டு வச்சுருக்கோம், அதுலேருந்து காரம் உப்புலாம் இறங்கும். ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு டீஸ்பூன் நான் போட்டுக்கிறேங்க உப்பு. கிளறி கொடுத்துட்டு கொதிக்கிற வரையிலும் வெயிட் பண்ணலாங்க. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கிளறு கிளறிடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாங்க. குழம்போட பச்சை மணம்லாம் கொஞ்சம் போட்டும் பாருங்க. ரெண்டு நிமிஷமாக கொதிக்குது. எண்ணெய் கசிஞ்சு கொஞ்சம் மேலே வந்துருச்சு. இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இனிமேல் நம்ம மீன் போட்டுடலாம். மீன் போடுறதுக்கு முன்னாடி அஞ்சு பச்சை மிளகாய் அப்படியே முழுசாக போட்டுடலாம். இந்த மாதிரி போடும்போதும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. மீனில் மசாலா தடவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸ் மீனாக எடுத்து போட்டுடலாம்.
இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதை லைட்டாக கிளறி கொடுத்துடலாங்க. மீன் போட்டதுக்கப்புறம் அப்படி இப்படி கிளறக்கூடாது, மீன் உடைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். குழம்பு கொதிக்குதுங்க. மீன் போட்டதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லைட்டாக அப்படியே கிளறி கொடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் கரண்டி போடாமல் அப்படியே இப்படி குலுக்கி ஆட்டி கொடுத்தா கூட போதும். மீன் போட்டதுக்கப்புறம் குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷமாவது இது கொதிக்கணுங்க. அப்போ தான் மீனில் இருக்கிற டேஸ்ட்லாம் குழம்புல இறங்கிட்டு சூப்பராக இருக்கும் ருசி. என்னோட ஸ்டைல் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் மீன் போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ண மாட்டேன். ஸோ இது குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. இடையில இடையில லேசாக கிளறி கொடுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்ப பார்க்கலாம்.
Ten minutes later.
ஆஹா, வீடு பூரா மீன் குழம்பு வாசனைங்க. குழம்பு நல்லா திக்காயிட்டு எண்ணெய் மேலே வந்துருச்சு. நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்டுக்கு வரப்போகுது. ஸோ லாஸ்ட்டாக இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு கொடுக்கணும். ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அதுதான் இந்த மீன் குழம்பை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். வாங்க இப்போ எப்படி தாளிப்பு கொடுக்கறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதிலே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. அடுப்பனாலும் மீடியமாக இருக்கட்டும். கடுகு பொரியுது. இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சுட்டு ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இந்த மாதிரி வெங்காயம் பொரிச்சு கொட்டும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க விட்டுறணும். வெங்காயம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தது கொஞ்சம் வெங்காயம் வடகமும் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வடகம் இருந்தால் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வடகம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் விடக்கூடாது, ஏன்னா அது தீஞ்சிட்டு ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகா பொடியும் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி தாங்க. விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. எதுக்காகனா கலர் கொடுக்கறதுக்காக. இப்போ இது குழம்புல கொட்டிடலாங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகா. லாஸ்ட்டாக இப்படி பச்சை மிளகா போடும்போதும் செம்ம வாசனையாக இருக்கும். அங்கங்கே நான் எங்கெல்லாம் காரம் போட்டணும் ப்ளீஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. பட் நான் போட்டிருக்க அளவு நார்மலாக எப்படி காரம் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே லைட்டாக ஒரு கலர். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். தக தகன்னு தேன் மாதிரி இருக்கிற இந்த மீன் குழம்பு ரொம்ப நேரம் காக்க வைக்க முடியுமா? உடனே இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க. டேஸ்ட் பார்த்துக்கிட்டே உங்களுக்கு தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா கட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மீன் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே எடுத்தீங்கன்னா மீன் அப்படியே கொல கொல கொலன்னு இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நம்ம வேக வைக்கணுங்க. அப்போ தான் இந்த மீனோட டேஸ்ட்டு குழம்புக்கு வந்துட்டு ரொம்ப ருசியாக இருக்கும். கொஞ்சம் கூட மீன் உடையாமல் எப்படி இருக்கு பாருங்க. இப்படி வைக்கணும் மீன் குழம்புனான்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. இந்த பச்சை மிளகாயெல்லாம் விட முடியுமா? சும்மா அப்படியே இதை சேர்த்து சாப்பிடும்போது அம்புட்டு ருசியாக இருக்கும். தேன் மாதிரி இருக்கிற இந்த மீன் குழம்புல சாதத்தை போட்டு நல்லா பிசைஞ்சிருவோமா? ம் பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணி இருக்கும். அது நாக்கில் எச்சி ஊறி இருக்கும். ஏகோ உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு பேச்சுலர்ஸ்லாம் கேட்குறீங்கல்ல, உங்களுக்காக தான்ப்பா இந்த மீன் குழம்புன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அவங்களுக்குலாம் நம்ம அம்மா கையால் சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு முக்கியமான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா வதக்கி அரைச்சி வைக்கணும். அதுதான் இதோடைய ருசின்னு சொல்லுவேன். வதக்கி அரைச்சி வைக்கும் போதும் அப்படியே சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. நானும் நிறைய மீன் குழம்பு வச்சிருக்கேன். பட் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். எனக்கு மீன் குழம்புலேயே பிடிச்ச ரொம்ப ஃபேவரேட்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் ஒன்று, இன்னொன்று தேங்காய் பால் ஊற்றி வைப்போம். அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மீனுக்கு இந்த மாதிரி நல்லா புளி ஊற்றி வைக்கும் போதும் குழம்பும் நல்லா இருக்கும், மீனும் சாப்பிடும் போது நல்லா இருக்கும். ஸோ இந்த மீன் வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அவங்களுடைய பிரெயினை நல்லா டெவலப் பண்ணி மூளை வளர்ச்சிக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் நிறைய அங்கங்கே மிளகா பொடி போட்டிருப்பேன், பச்சை மிளகா போட்டிருப்பேன், இவ்வளோ போட்டிருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. குழம்புக்கும் நமக்கு காரம் வேணும், இந்த மீனுக்கும் காரம் வேணும். ஸோ குழம்புல போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து எல்லாத்தையும் இழுத்துரும். உப்பு காரம் புளிப்பு அத்தனையும் இழுக்கும் போது உங்களுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா குழம்புல ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால நான் சொன்ன அளவுகளோடு வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட குழம்புல எப்பயுமே நான் ரகசியம்னு சொல்றது, அதாவது புளி ஊற்றின குழம்புக்கு தக்காளி அதிகப்படுத்தி புளியை கம்மி பண்ணுங்கன்னு சொல்றதுதான். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் தேங்காய் மட்டும் அதிகமாக போட்டிங்கன்னா உங்கள் குழம்பு காலி. இந்த மாதிரி ஸ்டைல் வைக்கும் போதும் ஸோ கொஞ்சமாக தேங்காய் போடுங்க, அது நல்ல ஒரு திக்னஸ் கொடுத்து லேசான ஒரு இனிப்பும் கொடுத்தும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றபடி என்னங்க, வீடியோவில் நான் என்னென்ன மசாலா போட்டனோ அதை அப்படியே அதே அளவுகளோடு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். இப்போ பச்சை மிளகாய் இதோட வச்சு சாப்பிட்ருவோமா? ம் ஓ my God, வேற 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 மாதிரி சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. இந்த மாதிரி வச்சு கொடுத்தா யாருக்கு தாங்க பிடிக்காது. எக்கோ எக்கோ நிப்பாட்டுக்கா, உனக்கு இதே வேலை தான், சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு உஸ்பு ஏத்துற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. என்னங்க பண்ணுறது, செஞ்சு தான் காட்ட முடியும். பக்கத்து வீடாக இருந்தால் அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஓடி வந்து கொடுத்துருவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம மீனை புட்டு இதோட வச்சு சாப்பிட்ருவோமா? ம் சாப்பிட்டு பார்த்தலாம். ம் ஓ my God, இந்த மீன் அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்பா சான்ஸே இல்லை. என்ன மாதிரியே ரசித்து ருசித்து இதே மாதிரி அப்படியே இலையில போட்டு அப்படியே நல்லா புரட்டி புரட்டி கையை வளைச்சி வளைச்சி மீன் குழம்போடு போட்டு போட்டு எடுத்து அப்படியே மேலே மீனை உடச்சி வச்சு இந்த பச்சை மிளகாயும் இதுலேயே வச்சு கை நிறையா எடுத்து வாய் நிறையா சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And then see you, bye bye, love you all.